இந்த கம்பை வச்சு நான் கையில அடிப்பேன். அடி விழுகாம நீ எப்படி வேணாலும் தப்பிச்சுக்கலாம்.
ஆஹா.
ஓகே?
ஓகே.
கை நீட்டு.
இப்ப ஏன் நேரம் குடு. கை நீட்டு.
அடி அடி.
வீட்டில் உள்ள பொம்பளையாளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நகை எடுக்கிறது வந்து சேமிப்பு, ஆத்திர அவசரத்துக்கு உதவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம வச்சுருந்த காசை வந்து நகை வாங்கலான்னு. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, செயின், தோடு, மோதிரம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி காயினை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், வேலை முடிஞ்சுச்சு. அப்போ தான் இனிமேல் கூப்பிட மாட்டாங்க நம்மளை.
வா, கேம் விளையாடுவோம்.
ஓகே.
இந்த கேம் எனக்கு பிடிக்கல.
நான் ஒரு மேஜிக் பண்ணட்டா?
மேஜிக்கா?
ம்.
எங்க பண்ணு.
ஆ, இந்த காசு கொடு, காசு கொடு. மேஜிக் காசை வச்சாதான் மேஜிக் நடக்கும்.
ஓ அப்படியா?
ஆ.
சரி. ஐ, மறைஞ்சிட்டாரு. Super magic.
ஆஹா.
காசு.
என்னோடு எனக்காக ஒரு உயிர் வந்ததென நினைத்தேன். ஆனால் காலப்போக்கில்தான் தெரிந்தது, அது எனக்காக என்னோடு வந்த உயிரல்ல. ஆம், அது என்னோட உயிரென்று. இப்படிக்கு ஏஎம் ரஹீம்.